சுவிஸ் தமிழ் ஊடக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய கடந்த காணொளியில் சுவிட்சர்லாந்தில் இடம்பெறக்கூடிய போலி தொலைபேசி மோசடிகள், அதே நேரத்தில் போலியான ஏமாற்று சம்பவங்கள் தொடர்பான செய்தியினை தந்திருந்தோம். அந்த செய்திக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு மிக்க நன்றி. இன்றைய காணொலியும் சுவிட்சர்லாந்தின் சூரிச் மாநகரத்திலே இடம்பெற்றிருக்கக்கூடிய மாபெரும் கொள்ளை சம்பவம் தொடர்பான ஒரு தகவலை நாங்கள் உங்களுக்காக வழங்க இருக்கிறோம். இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு விழிப்புணர்வூட்டும் ஒரு தகவலாக இருக்கும். எனவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சுவிஸ் தமிழ் மீடியா யூடியூப் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி சுவிட்சர்லாந்தில் சூரிச் கண்டோனல் போலீஸ் நிலையத்திலே ஒரு முதியவர், 79 வயது முதியவர் போலீசாரிடம் ஒரு புகார் ஒன்றை அளிக்கிறார். அந்த புகாரில் தனக்கு போலீஸ் அதிகாரி ஒருவரிடமிருந்து தொலைபேசி அழைப்பு வந்ததாக தெரிவிக்கிறார். இருந்தாலும் அந்த தொலைபேசி அழைப்பில் தனக்கு சந்தேகம் இருப்பதாக குறிப்பிடுகின்றார். அப்படி அந்த தொலைபேசி அழைப்பு விடுத்தவர் என்ன சொல்லியிருப்பார், என்ன நடந்தது என்பதை நீங்கள் கேட்டால் ஆச்சரியப்படுவீர்கள். கடந்த ஏப்ரல் 29ஆம் தேதி ஓய்வூதியம் பெற்று வீட்டிலே தங்கியிருக்கக்கூடிய அந்த 79 வயது முதியவருக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வருகிறது. அந்த அழைப்பில் பேசுகின்ற நபர் தன்னை சூரிச் கண்டோனல் போலீஸ் அலுவலகத்திலிருந்து அழைப்பதாக சொல்லியிருக்கிறார். அவர் தொடர்ச்சியாக பேசிய விடயம், அந்த முதியவரின் வங்கிக் கணக்கில் இருக்கின்ற பணம் கருப்பு பணம் என்பது தெரிய வந்திருப்பதாகவும், எனவே அது தொடர்பான புகார்கள் வந்திருப்பதாகவும், நீங்கள் வங்கிக்கு சென்று வங்கியில் இருக்கக்கூடிய ஏனைய தொகை பணத்தையும் எடுத்து வீட்டில் வைத்துக் கொள்ளுங்கள், எங்களுடைய போலீஸ் அதிகாரிகள் உங்கள் வீடு தேடி வருவார்கள், அவர்களிடத்தில் பணத்தை ஒப்படையுங்கள், மீதமுள்ள பணத்தை நாங்கள் கருப்பு பணமா என்பதை நாங்கள் பரிசீலிக்க வேண்டும் என குறிப்பிட்டிருக்கிறார். இதை கேட்ட அந்த முதியவருக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்திருக்கிறது. இத்தனை வருட காலம் சுவிட்சர்லாந்தில் வசிக்கக்கூடிய எனக்கு இப்படி ஒரு தகவலை நான் கேட்டதும் இல்லை, யாரும் சொல்லியதும் இல்லை. அதுவும் போலீசாரிடமிருந்து இப்படி ஒரு முறைப்பாடு வந்திருப்பது அவருக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. உடனடியாக அருகிலுள்ள கண்டோனல் போலீஸ் நிலையத்துக்கு அந்த 79 வயது முதியவர் செல்லுகிறார். நடந்த விடயங்களை அங்கு சென்று புகார் அளிக்கின்றார். முதியவரின் புகாரை கவனமாக கேட்ட போலீசார் சாதுரியமாக செயற்பட்டு அதன் பின்னணியில் இருந்த 2 பேரை அதிரடியாக கைது செய்கிறார்கள். கைது செய்யப்பட்ட நபர்கள் ஆப்கானிஸ்தான் மற்றும் துருக்கியில் இருந்து வந்திருக்கக்கூடிய 23 மற்றும் 43 வயதுடையவர்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது. அதோடு சேர்த்து ஒரு பெண்ணும் கைது செய்யப்பட்டமை ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த பெண் பற்றிய தகவல்களை சூரிச் போலீசார் வழங்க மறுத்திருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டவர்களின் வாக்குமூலங்களின் அடிப்படையில் சூரிச் மற்றும் சொலுத்தூன் மாகாணங்களில் பல்வேறு வீடுகளிலும் சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த வீடுகளில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கைகளில் அரை மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் பணம் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அவ்வளவு பணமும் போலி தொலைபேசி மோசடிகள் மூலமாக பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும் என்பது போலீசாரினுடைய சந்தேகமாக இருக்கிறது. எனவே இது பற்றிய மேலதிக விசாரணைகளையும் சூரிச் போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். அன்பார்ந்த சுவிஸ் வாழ் தமிழ் மக்களே, நீங்களும் நாளை இப்படியானதொரு சம்பவத்தில் சிக்கக்கூடும் அல்லது சிக்கி இருக்கக்கூடும். இவ்வாறான தொடர்ச்சியான சம்பவங்கள் சுவிட்சர்லாந்தில் இடம்பெறுவது கவலைக்குரிய ஒரு விடயமாகவே பார்க்கப்படுகிறது. போலீசாரினுடைய அறிவுறுத்தலின்படி அவர்கள் கூறுவது என்னவென்றால், சுவிட்சர்லாந்தை பொறுத்தமட்டில் எப்பொழுதும் எந்த சந்தர்ப்பத்திலும் போலீசார் தொலைபேசி மூலமாக ஒருவரிடம் பணம் கேட்பது கிடையாது, பண விடயங்களை பற்றி பேசுவதும் கிடையாது என்பதை ஆணித்தரமாக குறிப்பிடுகிறார்கள். அது மாத்திரமின்றி உங்களுக்கு சந்தேகம் ஏற்படும் வகையில் யாராவது தொலைபேசி அழைப்பு எடுத்தால் உடனடியாக அவர்களை துண்டித்துவிட்டு 177 என்கின்ற போலீசாரினுடைய அவசர தொலைபேசி இலக்கத்துக்கு புகார் அளிக்கும்படியும் பொதுமக்களை கேட்டிருக்கிறார்கள். நீங்கள் இதற்கு முன்னர் இப்படியானதொரு சம்பவத்தில் சிக்கி ஏமாந்திருந்தால் கூட தன்மானத்தின் காரணமாக நீங்கள் புகார் அளிக்காமல் இருக்கக்கூடும். எனவே போலீசார் அதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். தன்மானம் பார்க்காமல் நீங்கள் ஏமாந்திருந்தால் கூட நீங்கள் நிச்சயமாக புகார் அளியுங்கள் என்பதைப் போல் போலீசார் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எனவே இவ்வாறான போலியான தொலைபேசி மோசடிகளிடமிருந்து மக்கள் விழிப்புணர்வோடு இருப்பது அவசியமாகிறது. இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலாக இருந்திருக்கும், அல்லது இன்னும் ஒருவருக்கு பயன்படக்கூடிய ஒரு தகவலாக கூட இருக்கலாம். எனவே இந்த காணொலியை பார்ப்பதோடு மாத்திரம் நிறுத்திவிடாமல் சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய அன்பர்கள், நண்பர்கள், உறவுகளுக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து எங்களுடைய சேனலுக்கு உங்கள் ஆதரவை தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் Swiss Tamil media YouTube channel வழியாக நல்லதொரு தகவலோடு நல்லதொரு காணொலியோடு சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.